ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். குளிர் வந்து பயங்கரமாக நடுங்கிட்டு இருக்கு. நான் தெரியலன்னு தெரில. இன்னைக்கு எங்கே இவ்வளோ நேரத்தில் கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி வந்து இப்போ ஒரு 5 மணி இருக்கும். 5 மணிக்கு நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். நம்ம குலசாமி கோயிலுக்கு போகிறதுக்காக நம்ம வந்து நேரமாகவே கிளம்பிட்டோம். நானும் மாமா அப்புறம் தம்பிங்க 2 பேரும் பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க. இப்போ நம்ம கிளம்பிட்டோம். செம்ம குளிர், எனக்கு சொற்று போட்டே நடுங்குது பயங்கரமாக. நம்ம பாதகருப்பராயன் கோயிலில் வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இவர் வந்து ஹெல்மெட் போட்டு ஜம்முனுக்கு வந்துக்கிட்டாரு. இவருக்கு வந்து குளிர் இல்லையாம்மா, எனக்கு வந்து சொட்டர் போட்டுக்கிட்டே நடுங்குது பயங்கரமாக. அடுத்து எங்கே போய் நிற்க போகிறோன்னு தெரில, எந்த கடையில் நிற்க போகிறோன்னு. குளிருக்கு சூடாக ஒன்று பாலோ டீயை குடிச்சிட்டு நம்ம வந்து மீண்டும் பயணத்தை தொடரலாம். நான் தெரிய மாட்டேன்னு நினைக்கிறேன் அநேகமாக. ஓகே, தெரியும்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா செம்ம இருட்டு, செம்ம இருட்டாக இருக்குது. அப்புறம் 5 மணிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறீங்களா? சரி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு எங்கே நிறுத்துகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக விடிஞ்சிருச்சு. பனினா பனி, இந்த 2-3 வருஷமாக இல்லாத பனி. இங்கே ஒருத்தர் கையை பயங்கரமாக தேய்ச்சிட்டு இருக்கிறாரு. செம்ம குளிர், சரியான பனி உழுகுது. இப்போதான் விடிஞ்சிருச்சு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம குளிரில் சரி கொஞ்சம் நிற்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்திடுமா? நம்ம ஆற்று பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பார்ப்போமா? வாங்க, ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பார்ப்போம். தண்ணி கம்மியாக போதா இல்லை கூட போதா அப்படின்ட்டு. ஐயா உன் திருமேனி ஏ பொறுமையா போ. தண்ணி போகுது, ஓரளவுக்கு போகுது, நிறைய போல ஓரளவுக்கு.
நம்ம பாத யாத்திரை வருவோம் பார்த்திங்களா, அந்த பாத யாத்திரை வரும்போது நம்ம இங்கே தான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு போவோம். அந்த இடத்துக்கே கரெக்டாக வந்து நிறுத்திட்டோம். செம்ம பனி,
செம்ம பனி, செம்ம குளிரு. வண்டியில போகவே நடுங்குது. அப்படியே நடுங்கிட்டு நாங்களே எவ்வளோ 30-40 போய்கிட்டு இருக்கோம். இந்த பனி தெரியுதான்னு தெரியல, ஆனா நடுங்குது. 2-3 வருஷமா இல்லாததுக்கு இந்த வருஷம் எல்லா பனியும் சேர்த்து அடிக்கும் போல. பயங்கர பனி. இந்த காட்டுக்குள்ளதான் நல்லா தெரியுது பாருங்களேன். செல்லுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. பயங்கரமா அப்படியே விடு விடு நடுங்குது. கிடு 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 கிடு. அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப குளிர் நடுங்குது. நடுங்க நடுங்குது, பயங்கர குளிரா இருக்கு. ரெண்டு மூணு சொட்டு மாட்டிட்டு வந்திருக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. வந்து டீ குடிச்சிட்டு
இந்த மாதிரி தான் 800. நான் வெள்ளை கலர் தான் எடுப்பேன்.
டீ குடிக்க போயிடுவோம். டீ குடிச்சிட்டு அப்புறமா போகலாம். டீ குடிக்க வந்தாச்சு. டீ குடிச்சிட்டு பார்ப்போம். வீடியோ எடுக்கணும். வடை சாப்பிட்டு நம்ம வீடியோ எடுத்தாவே இந்த பைக்கெலாம் பயப்படுறீங்க. வடை சாப்பிட்டு டீயை குடிச்சிட்டு போவோம். பழனி ரோடு.
தாராபுரத்தை தாண்டிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பனி. அதுக்கு நம்ம ஊர்லேயே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. செல்லு அந்த கேமரா கிட்ட ஃபுல்லாகவே பனி விழுந்துரும் போல், அந்த அளவுக்கு பனி, பயங்கர பனி. ஆனால் இந்த வருஷம் பாத யாத்திரைக்கு நம்ம எப்படி போக போகிறோம் அப்படின்ட்டே போய்கிட்டு இருந்தோம். நான் வந்து காற்று சவுண்டில் பேசினது வந்து கேட்கல, அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன்.
பாத்தீங்களா, யானை மாதிரி தெரியுது, தெரியுதா? நம்ம டிராயிங் எல்லாம் வரைகிற மாதிரி அந்த ரெண்டு மலைக்கு நடுவுல வந்துட்டு சூரியன் தெரிஞ்சாரு அழகா. அந்த மலையில பாருங்க எவ்வளோ மேகமா பனியா என்னன்னு தெரியல, எவ்வளோ இருக்கு பாருங்க. ஆனா செல்லுல ஒரு மாதிரி தெரியுது, நேர்ல வந்து ஒரு மாதிரி.
இப்போ வந்து நம்ம செம்பட்டிக்கு வந்துட்டோம். செம்பட்டியில் வந்து மாலை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அப்படின்னா நம்ம இன்னும் வத்தலக்குண்டு இந்த மாதிரி தேனி போனால் தான் அடுத்து மாலை வாங்க முடியும். அதனால் இங்கே வந்து கொஞ்சம் பெரிய மாலையாக கட்டி வச்சுருப்பாங்க. அதனால் மாலை வாங்கிட்டு போயிடுவோம் சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்ல பெரிய மாலையாக வந்து நில மாலை மாதிரி நல்லா பெருசாக வந்து வாங்கிக்கிட்டோம். அப்புறமா வந்து மல்லிகைப்பூவும் கொஞ்சம் வாங்கிட்டு நம்ம வந்து அடுத்து வத்தலக்குண்டில் போயிட்டு நம்ம பூஜை பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை மட்டும் செம்பட்டியில் வந்து வாங்கிக்கிட்டோம். அப்புறமா வத்தலக்குண்டு, அங்கேருந்து செம்பட்டியிலேருந்து வத்தலக்குண்டு பக்கம்தான். நம்ம அந்த ஊருக்குள்ளே போனோம் அப்படின்னா அங்கே வந்து எல்லாமே கிடைக்கும் அந்த மார்க்கெட்டில். அப்படிங்கிறனால நம்ம அங்கே போயிட்டு தேங்காய், வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், அப்புறம் இந்த பத்தி, சூடம் இந்த மாதிரி வாங்குவோம்ல, வெத்தலை பாக்கு, அப்புறமா இந்த விளக்கு, இது எல்லாமே அங்கே போய் பார்த்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நம்ம இங்கே திருப்பூர்லேருந்து எல்லாத்தையும் இப்படியே எடுத்துகிட்டே போக முடியாது, ஒன்று மிஸ் ஆகும். அப்புறம் வந்து இந்த மாதிரி விளக்கெல்லாம் இவ்வளோ லாங்கில் எடுத்துகிட்டு போக முடியாது, பூவெல்லாம் இங்கேருந்து வாங்கிட்டு அவ்வளோ தூரம் போக முடியாது. அப்படிங்கிறதுக்காக நம்ம இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து இன்னுமே ஒரு 2 மணி நேரம் கிட்ட வந்து ட்ராவல் பண்ணணும்.
நம்ம ஏரியா பாருங்களேன், சுத்தியுமே மலை.
பாருங்க, இங்க மட்டும் இல்லாம முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமே மழை தான். எப்படி இருக்கு நம்ம ஏரியா? ஜம்முன்னு இருக்கா?
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க பாத யாத்திரை. இந்த பக்கம் எங்கேப்பா போகிறாங்க அப்படின்னு கேட்டது தான் இவங்க வந்து சபரிமலைக்கு வந்து பாத யாத்திரை போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னார். நம்ம வந்து 3 நாள் தான் பழனிக்கு பாத யாத்திரை போவோம். அதுக்கே நம்ம திக்கி திணறி போவோம். அது ஒரு ஆனால் சந்தோஷமாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன், இது வந்து இவ்வளோ தூரம் இவங்க சபரிமலைக்கு வந்து பாத யாத்திரை போகிறாங்க அப்படிங்கிறது வந்து கடவுளோட அனுகிரகம் தான் கண்டிப்பாக சொல்லணும். நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சுற்றி மலை, அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் பார்ட் 2வாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுவே ரொம்ப லென்த்தாக போய்கிட்டுருக்கு. அதனால் வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போனது, கோவில் எப்படி இருந்துச்சு, இது நம்ம ஊர் தானா அப்படிங்கிற மாதிரி இன்னும் போக போக சூப்பரான பிளேசஸ் எல்லாம் வந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. பயங்கர த்ரில்லிங்காக இருந்துச்சு. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.